Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான சுவையான கிறிஸ்மஸ் ஸ்பெஷலான பேக்கரி ஸ்டைலில் நம்ம வந்து butter cookies தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக சூப்பராக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். இந்த கிறிஸ்மஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இப்போ butter cookies எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய நான் ஒரு கண்ணாடி பாத்திரமாக எடுத்துருக்கிறேன். இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த பாத்திரமாக இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. 100 கிராம் வெண்ணெய் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. சேர்த்து இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா விஸ்கு வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு விஸ்கு வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே அமுங்குற மாதிரி இருக்குதா, இந்த மாதிரி இருக்கணும் வெண்ணெய். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இது வந்து 100 கிராம் வெண்ணெய். எலக்ட்ரிக் பீட்டர் இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு கூட எடுத்துக்கலாம். அதை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க வெண்ணெயை, அதாவது பட்டரை. இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற ஸ்பூன் வச்சோ இல்லை உங்களுக்கு வந்து விஸ்கு இருந்ததுன்னா விஸ்கு வச்சோ, நான் இப்போ விஸ்கு வச்சு தான் அடித்து காட்டுறேன். இந்த மாதிரி விஸ்கு வச்சு கூட நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. வெண்ணெய் மட்டும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி முதலையே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப சுலபமாக ஈஸியாக பண்ணிடலாம். இந்த கிறிஸ்துமஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா சாஃப்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வெண்ணெயை வந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா நான் ஃப்ளஃபியாக நல்லா அடித்து எடுத்துகிட்டேன். இந்த மாதிரி அடித்து எடுத்துருக்கணும். இப்போ 50 கிராம் வந்து Sugar எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஏலக்காயும் சேர்த்து மிக்சியில் வந்து ஜாரில் வந்து சேர்த்து அப்படியே நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் ஒரு 90% இருக்கிற மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மைதா மாவு அதே மாதிரி 150 கிராம் மைதா மாவு எடுத்துக்கோங்க. அப்புறமா அரை டீஸ்பூன் baking பவுடர், அப்புறமா 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இதெல்லாம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சால்ட்டும் சேர்த்துக்கிடணும். அப்புறமா butter cookies செஞ்சோம்னா சூப்பராக பண்ணிடலாம். நான் வந்து ஒன்று இட்லி பாத்திரத்துலேயும் இன்னொன்று மைக்ரோ ஓவன்லேயும் செஞ்சு காட்டுறேன். இப்போ சுகரை வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ பவுட்ரு பண்ண சுகரை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம அடித்து எடுத்துடலாம். இதில் Vanilla எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம், ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சுகரும் வெண்ணெயும் சேர்ந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் சேர்க்குறது வந்து நல்லா வாசனைக்கு நல்லாயிருக்கும் cookies சாப்பிடும்போது. இதில் வேணும்னா நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். ஆனால் பேக்கரி ஷாப்பில் வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வந்து சேர்த்துருக்க மாட்டாங்க இந்த குக்கீஸில், பட்டர் குக்கீஸில். நம்ம வேணும்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம அந்த மாதிரி சேர்த்து கொடுத்தோம்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
நல்லா இப்போ சுகரையும் வெண்ணையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மாவை வந்து இப்போ நான் ஜல்லடையில் ஜலிச்சு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அப்படின்னா தான் கட்டி இல்லாமல் இருக்கும். இப்போது நம்ம வந்து மைதா மாவாக ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற baking பவுடர் அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் baking சோடா, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து சலிச்சு எடுத்துடலாம். சலிச்சு எடுத்துட்டு நல்லா ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒன்று சேர்ந்து வராமல் கிரம்பிளிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக பாலை வந்து சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு சேர்த்து இது பண்ணிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு சால்ட்டு போட்டு வச்சுருக்கேன். ஒரு லேயருக்கு உப்பு போட்டுட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. ஸ்டாண்டு போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நான் கொஞ்சமாக வெண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து வெண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. பிளேட்லேயும் வந்து இட்லி பிளேட்டில் வந்து உங்களுக்கு நான் குக்கீஸை வந்து ரெடி பண்ணி காட்ட போகிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் உங்களுக்கு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு உள்ளே வச்சுருக்கேன். அதே மாதிரி மைக்ரோ ஓவனையும் ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். 350 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் அதை உள்ளே வந்து ஃப்ரீ ஹீட் 10 நிமிஷத்துக்கு ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரேயில் ஒரு பட்டர் ஷீட் போட்டு அதுலேயும் நம்ம வந்து குக்கீஸை வந்து ஒரு 13லேருந்து ஒரு 14 நிமிஷம் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வந்து ஒரு 18லேருந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம வச்சுக்கலாம். இப்போ மாவு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து கையில் சின்னதாக நம்ம வந்து உருட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு லைட்டாக கத்தி வச்சோ இல்லாட்டி போர்க்கு வச்சோ நீங்கள் வந்து இப்படி ஒரு லைன் மாதிரி போட்டுக்கலாம். கடையில் கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பிஸ்கட்டையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எல்லாம் இப்போ குக்கீஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. biscuit டு இது இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டையாக உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா கைட்டு நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே அழகாக வந்துடும். இந்த பிளேட்லேயும் அந்த மாதிரி நான் உருட்டி வச்சுருக்கிறேன். அப்புறமா ஒரு குச்சி வச்சோ இல்லாட்டி கத்தி வச்சோ நம்ம வந்து இல்லாட்டி போர்க்கு இருந்ததுன்னா அதை வச்சு கூட நம்ம வந்து ஒரு டிசைன் கடையில் கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து ஷாப்பில் கிடைக்கிற மாதிரி ஒரு 3 லைன்ஸ் போட்டுக்கலாம். வெடிப்பு இல்லாமல் மட்டும் பண்ணிக்கோங்க. லைட்டாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் இப்படி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே அழகாக வந்துடும்.
இந்த மாதிரி 3 லைன் போட்டுக்கோங்க. அப்படின்னா ஷாப்பில் கிடைக்கிற மாதிரியே பார்க்க அழகாக இருக்கும்.
இப்போ 10 நிமிஷம் ப்ரீஹீட் ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டை உள்ளே வைக்கும்போது பார்த்து வைங்க. இது ஒரு 18லேருந்து ஒரு 20 நிமிஷம் இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இடையில ஒரு 18 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடியில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரௌனிஸாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா கூட ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும்.
இப்போ இது ஒரு 13லேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இப்போ cookies வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு வந்து அடியில் இருக்கிறது ப்ரௌனிஸாக இந்த மாதிரி தெரியுதா? இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இதுவும் உங்களுக்கு இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கிறது ரெடி ஆகி வரட்டும். ரெண்டையும் சேர்த்து காட்டுறேன் நான். முதல்ல எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நைஸாக தான் இருக்கும். ஒன்றே ஒன்று வேணால் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். சூடாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சிருக்கிற பிஸ்கட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் இந்த ப்ரௌனிஸாக தெரியுதுல்ல. நீங்கள் ஒரு 18 நிமிஷம் இல்லாட்டி 15லேருந்து 18 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகும்போது நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ சூப்பராக cookies வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த கிறிஸ்துமஸுக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிஸ்கட்டை முதல்ல வந்து இப்போ கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இன்னொரு நான் முதல்ல எடுத்தது வந்து ஆறிடுச்சு. அதுலேருந்து உங்களுக்கு பிஸ்கட்டை வந்து நான் உடச்சி காட்டுறேன். இது பிளேட்டில் ரெடி பண்ணது, அதாவது இட்லி பாத்திரத்தில் வச்சு பிளேட்டில் வச்சு உங்களுக்கு நான் வந்து ரெடி பண்ணி காட்டினது. இப்போ இதை வந்து உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் நான். பார்த்தீங்களா? இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நல்லா அழகாக சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. அழகான்னு சொன்னது நான் வந்து அந்த சேஃபை சொன்னேன். biscuit வந்து ரொம்ப சுவையாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் வளரட்டும்.